பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதற்கு SIR குளறுபடிகள்தான் காரணம் என்று அமைச்சர் முத்துசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பன்னீர்செல்வம் பூங்காவில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டியை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், டாஸ்மாக் தொழிலாளர்களின் போராட்ட அறிவிப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதற்கு SIR குளறுபடிகள்தான் காரணம் என்றும் அமைச்சர் முத்துசாமி குற்றம் சாட்டினார்.
இல்லை, அதுதான் முதல்ல அந்த கருத்து முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த SIR என்பது எதற்காக என்ன என்பதெல்லாம் அதில் புருவாயிருக்கு. எனவே அப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாதுங்கிறது தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதெல்லாம் உள்ளே நுழைய முடியாதுங்கிறத இங்கே தெரிவிச்சுக்கிறோம். அந்த குளறுபடி தான் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக சொல்லிகிட்டே வந்தாங்க. அதில் மறுபடியும் வந்து ஒரு சந்தேகமே வேண்டியதில்லை. அது அந்த குளறுபடிகளில் தான் இப்படி ஆயிருக்கு.